ஹாய் தோழர்ஸ், ஜனவரி 26, 2024 குடியரசு தினத்து அன்னைக்கு, அதாவது நாளைக்கு, தோழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் விசிகா கட்சி சார்பில் வெல்லும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் திருச்சியில ஒரு மாநாடு நடக்குது. ஜனநாயக விழுமியங்கள் அனைத்தையும் காலில் போட்டு மிதிச்சு ஒரு பாசிஸ்ட் கட்சி இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கு. இந்திய ஜனநாயகம் பறிபோவது தோழர் திருமாவுக்கோ இல்லை விசிகா கட்சிக்கு மட்டுமோ பிரச்சனை இல்லை. உங்களுக்கு, எனக்கு, நாளைக்கு பிறக்க போகிற குழந்தைகளுக்கு கூட ஆபத்து தான். இல்லை ப்ரோ, இந்த மாநாட்டில் கலந்துக்க என்னால் திருச்சிக்கெல்லாம் போக முடியாது ப்ரோ அப்படின்னு கடந்து போயிடாதீங்க. ஏன்னா நானும் அந்த மாநாட்டுக்கெல்லாம் போகலை. எல்லாரும் அங்கே போனாதான் ஆதரவுங்கிறதும் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துலையே இதை பற்றி உங்களை சுற்றி இருக்க மனிதர்கள்கிட்ட விவாதம் செய்யுங்க. நாளைக்கு அந்த மாநாட்டில் பேசவிருக்கிற தலைப்புகளையும் சரி கருத்துகளையும் சரி உங்களை சுற்றி இருக்கிற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. பாசிச எதிர்ப்புங்கிறது வெறுமனே பாஜக ஆர்எஸ்எஸ் திட்டுறது மட்டும் இல்லை, அவர்களுடைய பாசிச போக்குக்கு எதிராக எடுக்கப்படுற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நம்ம துணை நிற்கிறது. அது இந்த கட்சி அந்த கட்சி அவரு இவருன்னு தனிப்பட்ட அபிமானங்களுக்குள் சிக்கிக்காதீங்க. ஜனநாயகத்தை விரும்பும் நாம் அனைவரும் ஒன்றாக நிற்க வேண்டிய தருணம் இது. ஜனநாயகம் வெல்லும், பாசிசம் வீழும். ஜெய் பீம்.